ஒரு எழுத்தாளராக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திய நபர். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க. இப்போ இன்னைக்கு ஒரு அரசியலிலும் ஒரு சிறந்த ஆளுமையாக நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. முதல்ல எப்படி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்தது சார்? அதில் நீங்கள் இது எப்போ உங்களுக்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னு தோணுச்சு சார்?
நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த தேர்தலில் நான் அரசியலுக்கு வரல. கல்லூரி காலத்திலேருந்து நான் அரசியலில் தான் இருக்கிறேன். தேர்தல் அரசியல்லையும் 15 ஆண்டுகளாக இருக்கிறேன். 96லையும் 2001வது ஆண்டும் உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டேன். 2006வது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். எனவே இது தேர்தல் அரசியலை மட்டும் சொல்லலை, எனக்கு கல்லூரி காலத்திலிருந்து இலக்கியமும் அரசியலும் வந்து என்னுடைய இரண்டு மிக முக்கியமான துறைகள். இரண்டும் ஒன்று உள்ளடக்க ரீதியாக ஒன்று தான், ஒரு நான் வெளிப்படுத்துகிற துறைகள் தான் வெவ்வேறாக இருக்குது அப்படின்ற புரிதல் தான் எனக்கு இருக்குது. எனவே வந்து அதுக்கு எவ்வளவோ முன்னுதாரணங்கள் நமக்கு இருக்குது. பாரதியிலேருந்து ஆரம்பித்து எத்தனையோ முன்னுதாரணங்களை சொல்லலாம். எழுத்துத்துறையிலும் இலக்கியத்துறையிலும் அரசியல் செயல்பாட்டு துறையிலும் இருக்கிற ஆளுமைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வழியில்தான் நான் என்னை தகவமைத்து கொண்டேன். அந்த வழியில் தான் என்னுடைய பயணம் இருக்கிறது.
சிறப்பு சார், சிறப்பு. பொதுவாகவே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு அரசியல் பிரச்சாரங்களில் தான் நீங்கள் உங்களுக்கான கோர் ஸ்ட்ரென்த்து, அதாவது திண்ணை பிரச்சாரங்களாகட்டும், துண்டு அந்த கேம்பெயின் பேம்ப்ளெட்ஸ் கொடுக்கறது, இதுதான் கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற இப்போ ஒரு இயக்கம் வந்து பிரச்சாரத்துக்கு எடுத்துக்கிற முக்கியமான டூலாக இருக்கும். நீங்கள் வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரிக்கிறீங்க இல்லை தயாராகிறீங்க? அது உங்களுடைய அஜெண்டாவில் எப்படி இருக்குது சார்? இது பொதுவாக என்னோட சந்தேகம் தான் சார். நீங்கள் அதை ஆதரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் சார், இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
முதல் இந்த கேள்வி, ஏன்னா கம்யூனிஸ்டுகளே அப்படின்னு ஒரு ஏகாரம் போட்டு அதனுடைய ஆழத்தை ரொம்ப பெருசாக்கிட்டாரு.
இல்லை சார், நான் சொல்றது அது உங்களுடைய, இப்போ நான் வந்து மிக மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட்.
இல்லை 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 இப்போ நீ
அதாவது எளிய மக்களை நீங்கள் தொடர்பு கொள்கிற அந்த டூல் வந்து இன்னைக்கும் பவர்ஃபுல் சார். ஆனால் மாற்றங்களுக்கான காலம் வரும்போது மாற வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன் சார்.
இல்லை இல்லை பாசிட்டிவாக தான் நான் எடுத்துக்கிறேன், தப்பாக எடுத்துக்கல. கம்யூனிஸ்டுகளே அப்படின்னு சொல்கிற பொழுது ஒரு சின்ன, நீங்கள் இந்த கேள்வியை இங்கிருந்து ஆரம்பிக்கல இல்லையா, அந்த கேள்விக்கே ரொம்ப ஆழமாக நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்கன்றனால சொல்கிறேன். முதல் இது வந்து இப்போ ஏஆர் வந்து மனித சமூகத்தின் 4வது தொழில் புரட்சின்றாங்க இல்லையா. முதல் தொழில் புரட்சி அல்லது வந்து நீராவி புரட்சியவே வந்து முதன் முதல்ல உணர்ந்து அது உலகத்தில் ஏற்படுத்த போகிற தாக்கம் என்னன்னு சொன்னவங்க கார்ல் மார்க்ஸும் கம்யூனிஸ்டுகளும் தான். ஒவ்வொரு தொழில் புரட்சியும் அல்லது ஒவ்வொரு தொழில்நுட்ப புரட்சியும் சமூகத்தில் என்னென்ன விளைவுகளை உருவாக்கப் போகுது என்று முன்னுணர்க முடிகிற ஆற்றல், அப்படி ஒரு பகுத்தறிவு பூர்வமான ஒரு தத்துவார்த்த பார்வை கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்திருக்கு. எனவே இப்பொழுதும் இந்த பிளாட்ஃபார்மை வந்து இந்த மாற்றத்தை நிச்சயமாக அதை உள்வாங்கி சில உங்களுக்கு நீங்களே சொன்னது போல் வந்து பழக்கங்கள்லேருந்து விடுபடுறப்ப ஒரு வர்ற சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வந்து எல்லா தொழில்நுட்பமும் இன்றைக்கி நீங்கள் காலையிலேருந்து நாங்கள் கூட்டத்துக்கு வர முடியல, ஆனால் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. எல்லா தொழில்நுட்பமும் வர்ற பொழுது இனிமேல் இதுதான் உலகம் அல்லது அதை கையில் வைத்திருக்கவங்க நாங்கள் தான் தீர்மானிக்கிறதா உலகம் என்ற அந்த மமதை வந்து எல்லா தொழில்நுட்பமும் வருகிற பொழுதும் இருக்க தான் செய்யும். தொழில் பிரிண்ட் மீடியா வந்தப்போ அதான் இருந்துச்சு, நீ வந்து அரசியலை தீர்மானிக்க போகிறது இந்த பிரிண்ட் மீடியா தான் அப்படின்னு. எந்த கட்சிக்காரன் காசு கொடுத்தாலும் பிரிண்ட் அடிச்சு கொடுப்பான்ற நிலைமையை வந்து அந்த யதார்த்தத்தை உணர்ந்த பிறகு ஆகா அது ஒரு டூல் அப்படின்னு. அதே மாதிரி தான் டிஜிட்டலும். எனவே இப்போ இது வந்திருக்கு, இதை வந்து வலிமையாக பயன்படுத்தணும். நிச்சயமாக ஒரு தொழில்நுட்பம் என்ற அடிப்படையில் இது புதிய எப்பவுமே நியூ ஜென்ரேஷன், புதிய தலைமுறையை ஈர்க்கிற, புதிய தலைமுறை வேகமாக கைகோர்த்து கொள்ளுகிற ஒரு தொழில்நுட்பமாக இது இருக்கிற பொழுது இதில் பின்தங்கி விடக்கூடாது. நிச்சயமாக அதை வந்து இன்னும் விரைவாக நீங்களே சில முன்னுதாரணங்களெல்லாம் வந்து சொன்னீங்க, நாங்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் அதை கூடுதலாக இணையணுன்றதான் என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி சார். அதாவது நீங்கள் டிஜிட்டலை எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்கன்னு நாங்கள் ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார். ஒரு சின்ன ஒரு இது சொல்லணும் அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியாவில் எதிர்ப்பு கருத்துகள் வந்து ஒரு இயக்கத்தின் மேலோ இல்லை ஒரு தலைவர் மேலே வரும்போது நிறைய பேர் அதை கடந்து போகிறது தான் அவங்களோட இயல்பாக இருக்கும். அதை யாருமே வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது, பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணுறதுங்கிறது குறைவு. ஆனால் சமீபத்தில் நீங்கள் பண்ண ஒரு நிகழ்வு ரொம்ப எங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணிச்சு. கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர்ஸ் tamilnadi முழுக்க ஒட்டி இருந்தாங்க எல்லா இடத்துலையுமே. அதில் வந்து மதுரையிலையும் ஒட்டி இருக்கும்போது நீங்கள் அடுத்த நாளே நாங்கள் வாட்ச் பண்ணோம் சோஷியல் மீடியாவில், I am waiting அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு டிஜிட்டல் பயன்படுத்துறீங்கன்னு நான் தெரியும் சார். நீங்களும் வந்து நிறைய அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் அதை எந்த அளவு நீங்கள் சொல்கிற விரும்பணும் அப்படின்னு நான் நினச்சி தான் கேட்டேன் சார். ரொம்ப நன்றி சார், மிக நன்றி. இந்தியாவில் ஜனநாயகம் அப்படிங்கும்போது இந்த யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையாக சொல்லுவாங்க. அதாவது சாமானியனுக்கும் பெரிய எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஓட்டு என்பது ஒன்று தான், ஒரு ஓட்டு தான். அது அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான், அன்றாடங்காட்சியாக இருக்கிறவருக்கும் ஒரு ஓட்டு தான். அதுதான் ஜனநாயகத்தோட மிகப்பெரிய ஒரு பவர் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைசி வந்து வேட்பாளர் அளவுக்கு இன்னும் வரலையே சார். அதாவது இன்னைக்கு ஒரு சாமானியர் இந்த நாட்டோட வேட்பாளராக நிற்க முடிஞ்சு வெற்றி பெற முடியுமா அப்படின்னா, அடிப்படையில் எங்களுக்கு வந்து ஒரு புரிதல். இது வந்து நான் டிஜிட்டல் சம்மந்தமான கேள்வி தான். அது எப்படி டிஜிட்டலோட நான் ஒப்பிட்டு பார்க்குறேன்னா, ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னைக்கு 70 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு நம்மளுடைய அரசு வந்து அனுமதி கொடுக்குதுன்னா 70 லட்சம் செலவு பண்ணுற சாமானியர் இந்த நாட்டில் இருந்தால் தானே அவங்க அரசியலுக்கு நிற்க முடியும். ஏன்னா சாமானியர்களோட இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம். இதுக்கு நீங்கள் குரல் கொடுத்து இதுக்கான நீங்கள் இது வந்து இது நான் இதை ஏன் டிஜிட்டலோட ஒப்பீட் பண்ணுறேன்னா, எனக்கு டிஜிட்டல் politics வந்துருச்சுன்னா ஒரு அரசியலுக்கு 70 லட்சம் பரப்புரைக்கு தேவைப்படாது. 70,000க்குள்ளே அந்த பரப்புரையை முடிக்க முடியும். ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு என்னைக்கு இந்தியாவோட politics வருதோ அன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மக்கள் கூட வேட்பாளராகி வெற்றி பெற்ற ஒரு எம்பியாவும் எம்எல்ஏ ஆக முடியும். அது பற்றி உங்கள் கருத்தை நான் கேட்க விரும்புகிறேன் சார்.
சாமானியர் வந்து அரசியலில் எம்பியாவோ எம்எல்ஏவாகவோ ஆக முடிவதற்கான உதாரணங்கள் தான் நாங்கள்லாம், இல்லையா? இல்லை,
அதை உங்ககிட்ட கேட்டேன் சார். ஆனால் அதில் என்னன்னா அதோட எண்ணிக்கை குறைவாக இருக்கே சார்.
அதான் சொல்ல வரேன்,
அதை அதிகப்படுத்துறதுக்கான சீக்கிரட்டை நீங்கள் தான் சொல்லணும் சார்.
அதைத்தான் சொல்ல வரேன் நான். அதனால தான் முதல்ல இருந்தே சொல்லி வர்றேன், தொழில்நுட்பம் மீதான மதிப்பு இருக்கணும், தொழில்நுட்பங்கள் மீது மயக்கம் இருக்கக்கூடாது. அது வந்து எல்லா காலத்திலும் அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிற அல்லது அந்த தொழில்நுட்பத்தை தீவிரமாக பின்பற்றவர்களுக்கு இருக்கலாம், பொது சமூகத்துக்கு இருக்கக்கூடாது. தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், ஆனால் உண்மைகள் மாறாது, லட்சியங்கள் மாறாது. அது சார்ந்துதான் அரசியலினுடைய மையப்புள்ளி இருக்கணும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்படி தான் என்னுடைய பாதையும் அதான். இப்போ நீங்கள் சொன்னதை போல் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய கொள்கைகள், பார்வைகள் வேறு. அது சார்ந்து தான் அதனுடைய வேட்பாளர்கள் இருக்க முடியும். நிச்சயமாக பாஜகவினுடைய தேர்வு முறை வேறாக இருக்கலாம், நாம் தமிழர்களின் தேர்வு முறை வேறாக இருக்கலாம், அதிமுகவின் தேர்வு முறை வேறாக இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளின் தேர்வு முறை வேறாக இருக்க தான் செய்ய முடியும். ஆனால் அது வந்து எப்படி நீங்கள் சொன்ன அதே விஷயம்தான். போன முறை என்னை எதிர்த்து போட்டியிட்ட ஒரு வேட்பாளர், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மினிமம் 100 கோடி செலவழிச்சிருப்பார். அல்லது பக்கத்து தொகுதியில் வெற்றி பெற்ற ஒருவர் 400 கோடி செலவழிச்சதாகவும் சொன்னாங்க. இதெல்லாம் தான். ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து வந்து ஒன்றும் இல்லை. எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு பைசா கூட நான் கையிலேருந்து செலவழிக்கக்கூடாது. செலவழிக்கிற நிலைமையெல்லாம் அங்கே கிடையாது. யாருமே கட்சி தான் அந்த செலவை ஏற்றுக்கொள்ளும். வெற்றி பெற்றால் கூட வந்து எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய சம்பளம் கூட கட்சிக்கு தான் போகும். இது ஒரு முறைமை. இந்த முறைமை வந்து இது ஒரு மாதிரி. இதே எல்லாரும் பின்பற்ற முடியுமானா பின்பற்ற முடியாது. ஆனால் இப்படியும் இந்த சமூகத்தில் சில மாதிரிகள் இருக்குது என்பதை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா வந்து எல்லாருமே அப்படிதானா அப்படின்ற கேள்விக்குள்ளே நம்ம போயிடுவோம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, டிஜிட்டலுக்கு வந்துட்டால் செலவே ஆகாதே அப்படின்ற வார்த்தை. இந்த நம்பிக்கை வந்து வெல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு டிஜிட்டலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
எவ்வளோ டேட்டா இருக்குது. எஃபிக்கு வந்து பிஜேபி வந்து நான் 2019 தேர்தலில் அந்த 3 மாதம் ஃபேஸ்புக்குக்கு கொடுத்த விளம்பரத்து, பிஜேபி கொடுத்த விளம்பரம் மட்டுமே எடுத்து பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் கொடுத்த விளம்பரம், இப்பையும் கொடுக்க போகிற விளம்பரம் எடுத்து பாருங்க. எனவே வந்து ஆனால் அது மட்டும் இல்லை, சமூகம் தொழில்நுட்பம் நீங்கள் பேசுறீங்கல்ல, தொழில்நுட்பம் ஜனநாயகப்படுத்தப்பட்டால் அல்லது ஜனநாயகபூர்வமாக அது கொண்டு போய் சேர்ந்தால் எவ்வளவுதான் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க அல்லது ஆள்வோர்கள் சொல்ல நினைக்கிற கருத்து மட்டும் வெல்லும் என்பதை மக்கள் வீழ்த்தி காட்டுவார்கள். அதற்கு இந்த உலகம் முழுக்க உதாரணங்கள் இருக்குது. எனவே வந்து இந்த நிகழ்வு கூட நான் அதான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். தொழில்நுட்பத்தை ஜனநாயகப்படுத்துவது, தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துருவை ஜனநாயகப்படுத்துவது மிக முக்கியம். அது இன்னைக்கு டிஜிட்டலாக ஏன்னா உங்களுக்கு தெரியும் வந்து அரசு வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ஃபேஸ்புக்கை டீல் பண்ணுறது வேறு, ட்விட்டரை டீல் பண்ணுறது வேறு. இது மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க, இதை தடுக்கிறாங்க. ஆனால் ஃபேஸ்புக் வந்து பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு வரல. நான் வந்து உங்கள் சட்டத்திட்டத்தை ஏற்க முடியாது, எனக்கு அமெரிக்க சட்டத்தில் தான் நான் நடப்பேன், உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு தூக்கி போட்டுது. ஆனால் அதன் மீது நடவடிக்கை இல்லை. நான் வந்து ஒரு தலைவருடைய பேரை சொல்ல விரும்பலை. நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு பேசிக்கிருந்தோம், 3.5 வருஷத்துக்கு முன்னாடி. தேசிய தலைவர் அவர் சொன்னார் வந்து அடுத்த தேர்தலில், 24 தேர்தலில் பாஜகவினுடைய அலைன்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்காது, ஃபேஸ்புக் ட்விட்டராக இருக்கும் அப்படின்னாரு. நான் சொல்கிறது 3.5 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தேசிய அளவில் மிக முக்கியமான தலைவர் தான். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் இவ்வளவு பணம் குவிக்கிற ஒரு இடமாக டிஜிட்டல், இப்போ இவ்வளவு பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற இடமாக டிஜிட்டல் உலகம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் மக்கள் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பொய்யை சொன்னாலும் ஒரு நிமிஷத்தில் தகர்த்து எறிகிற ஒரு களமாகவும் அது இருக்குது. அதுதான் வந்து இதனுடைய மிகப்பெரிய பலம்னு நினைக்கிறேன். நீங்கள் போன கேள்வியில் என்கிட்ட சொன்னீங்க, இந்த கண்டா வர சொல்லுங்க போஸ்டர் வந்துட்டு எப்பயுமே எதிரியோடைய பலமான பகுதியில் அடித்தா நீங்கள் மாட்டிக்குவீங்க, பலகீனமான பகுதியில் அடித்தா தான் நீங்கள் தப்பிப்பீங்க. அந்த போஸ்டர் வந்து பலமான பகுதியில் அடித்த போஸ்டர் போய் பக்கத்தில் நின்று சிரித்தாலே போதுமே. நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் யார் ஓன் பண்ணுறா? நீங்கள் அது அதனுடைய இதெல்லாம் பார்த்தா தெரியும். பலர் பிஜேபி தான் அந்த போஸ்ட்டை அடிச்சிருக்காங்க அப்படின்னு பிஜேபி போட்டு அடிக்கிறாங்க. நாங்கள் அடிக்கலை அப்படின்னு பிஜேபி சொல்லலை இப்போ வரைக்கும். அந்த போஸ்ட்டை அடித்தால் யாருன்னு தெரியும். நான் தான் அந்த போஸ்ட்டை அடித்தேன்னு அவங்க ஓன் பண்ண முடியல இப்போ வரைக்கும். அப்போ நீங்கள் வந்து இவ்வளவு வீக்கான ஒரு வெப்பனை போட்டிங்கன்னா அதை நாம் இன்னும் சொல்லப்போனால் நான் மதியம் 12:30 மணிக்கு என்னுடைய அலுவலகத்தின் பின்புற வாசலில் அந்த போஸ்ட் ஓட்டப்பட்டிருந்துச்சு. ஏதோ வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஓ இங்கே ஓட்டிருக்காங்களா அப்படின்னு போய் நின்றுட்டு என்னோட உதவியாளர்கள் தோழர்கள் எடுத்தாங்க அந்த படத்தை. நான் போஸ்ட் பண்ண கூட இல்லை. நைட்டு 11:45 வந்து தீக்குது ரிப்போர்ட்டர் வந்து ஏனே போஸ்ட் பண்ணாமல் இருக்கேன்னு அவர் போஸ்ட் பண்ண ஒரு விஷயம். ஆனால் அடுத்த நாள் வந்து அது அவ்வளோ இதாக போச்சு. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இவ்வளவு கோடி செலவழித்து ஒரு போஸ்ட் அடித்தால் கூட ஒரு சிறு உண்மை வந்து அதை எளிதில் தகர்த்த முடியும் என்பதை சமூகம் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும்.
அந்த நம்பிக்கை இருக்கிறதா அந்த அரசியலில் நாமெல்லாம் நம்பிக்கையோடு இயங்குவதற்கான காரணம் நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார். நன்றி சார். தேர்தலில் சந்திக்கும் போது ஒரு வேட்பாளராக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், அதற்கு வந்து டிஜிட்டல் எப்படி தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறதோட உங்களோட நிறைவுரையை சொன்னால் நல்லா இருக்கும் சார்.
வேட்பாளராக இன்றைக்கு குறிப்பாக வந்து இளைஞர்கள், 25 வயதுக்கு குறைவான இளைஞர்களினுடைய மக்கள் தொகை சதவீதம் இவ்வளவு பெரிதாக இருக்கிற இந்த காலத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு, அவங்ககிட்ட ஊடாடுவதற்கு, அவங்க இருக்கிற உலகம் அது. நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேனே, அதை சொல்லி முடிச்சிடறேன். ஒரு முக்கியமான யூடியூபருடைய திருமண வரவேற்பு மதுரையில் இருந்துச்சு. எனக்கு நாம் அவர் சொல்கிறது 2 வருஷத்துக்கு முன்னாடி. நான் வந்துட்டு அதுக்கு போகணுமா, எனக்கு வேறு அன்றைக்கி தான் டெல்லியிலேருந்து வந்துட்டு ரொம்ப நேரமாயிரும், வீட்டுக்கு போயிடலான்னு சொல்கிற பொழுது என்னுடைய தோழர் ஒருவர், இல்லை இல்லை அவர் முக்கியமான யூடியூபர், நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி விமானத்தில் 8:45 என்னமோ இறங்கினேன். இறங்கி நேராக சரின்ட்டு அவர் வரவேற்பு அங்கே போயிட்டு அவர் கை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார். நான் அன்றைக்கி தான் அவரை பார்க்குறேன். வீட்டில் போயிட்டு படுத்து காலையில் நான் எந்திரிச்சா முதல்ல வந்து என்னுடைய மகள் வந்து என்னை எழுப்பி, என்ன இவர் திருமணத்துக்கு நீ போயிருக்கிற, எப்போ போன, சொல்லியிருந்தா நான் வந்துருப்பேன்ல அப்படின்னு என்கிட்ட கேட்டான். முதல் யாரை கேட்குறான்னு எனக்கு தெரியும், யார் திருமணத்துக்கு அப்படின்னா அவர் பேரை சொல்லி சொல்கிறான். உனக்கு தெரியுமா அவரை அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிறேன். சிறிது நேரத்துக்கு பிறகு என்னுடைய தங்கையினுடைய மகன் வந்தான். அவன் வேகமா வந்து, என்ன மாமா இவன் கல்யாணத்துக்குலாம் நீ போய்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியா அப்படின்றான். நீ என்னடா அவனை பற்றி பேசுகிற அப்படின்ட்டு. எனக்கு ஆச்சரியமானது, என் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் அவரை பேசியிருக்கிறாங்க. அவரை பற்றி பேசுவதற்கு சார்பாகவும் எதிர்மறையாகவும் பேசுவதற்கு அவ்வளவு பாயிண்ட்ஸ் எல்லாத்துட்டையும் இருக்குது. நான் என்னடா ஊர் ஊரா நான் பேசிக்கிருக்கிறேன், என் வீட்டுக்குள்ளே வந்து ஒருத்தர் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை சொன்னப்பறம் எனக்கு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங் அது. நாம பேசிட்டு தான் இருக்கிறோம் வீட்டில், ஆனால் அவங்க காதுகளுக்கு பேசுகிற மாதிரி ஒரு குரல் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது, ஒரு வடிவம் தேவைப்படுது, ஒரு ஊடகம் தேவைப்படுது. அந்த ஊடகம் வந்து டிஜிட்டலில் மிக வலிமையாக இருக்கு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா வேட்பாளரும் கட்சியும் அதை புரிந்து செயல்பட்டால் அது ஒரு வலிமை சேர்க்கும். நன்றி.